ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அர்ஜுன் தாஸ் நடித்த பாம் படத்தோட ஈவெண்ட்டில் நடிகர் பார்த்திபன் அவர்கள் நம்ம குட் பேட் அக்லி படத்தை பற்றியும் அண்ட் அஜித் சாரை பற்றி செம்மையான விஷயம் பேசியிருந்தாரு. அப்படி அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க குட் பேட் அக்லி படம் பார்த்துட்டு இருக்கிறப்ப அண்ட் இந்த படத்துல அர்ஜுன் தாஸ் நடிக்கிறப்ப எல்லாருமே நம்ம அர்ஜுன் தாஸ் தான் நோட் பண்ணிருப்போம். ஆனா அஜித் சார் மட்டும் அர்ஜுன் தாஸை பார்த்து ரசிச்சிருப்பாரு. ஏன்னா அப்படி ஒரு அழகான ஆக்டர் அவர். அவரோட நடிப்புக்கு எனக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும்,
நல்ல நடிகர் அப்படின்னு செம்மையா புகழ்ந்து தள்ளிருப்பாரு அர்ஜுன் தாஸை. குட் பேட் அக்லி படத்துல அர்ஜுன் தாஸ் சார் அவர்கள் செம்மையான வில்லன் ரோல்ல நடிச்சாரு. அண்ட் அர்ஜுன் தாஸ் அவர்களும் இப்ப ரீசெண்ட் இன்டர்வியூல நான் நெகட்டிவ் ரோல் பண்ணக்கூடாதுன்னு தான் இருந்தேன், ஆனா அஜித் சார் சொன்னதுனால தான் அந்த நெகட்டிவ் ரோல் பண்ண. அஜித் சாருக்கும் ஆதிக்கும் தான் மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்க விரும்புறேன். அண்ட் அந்த படத்துக்காக செம்மையான அவார்டும் வாங்கினாரு நம்ம அர்ஜுன் தாஸ் அவர்கள். அண்ட் இப்ப நிறைய படத்துல ஹீரோவா தான் கமிட் ஆகுறாரு. பட் அக்லி படத்துல அஜித் சார் தான் அவரை சூஸ் பண்ணி நடிக்க வச்சாரு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அது வீரம் படத்துல இருந்தே சான்ஸ் கிடைச்சது. பட் சில கால் ஷீட்டால நடிக்க முடியாம போயிடுச்சு அர்ஜுன் தாஸ் அவர்கள். ஸோ குட் பேட் அக்லி படத்துல நல்ல சான்ஸ் கிடைச்சி செம்மையான ரோல்ல நடிச்சிருக்காரு. வேற லெவல் மொமெண்ட் தான் அஜித் சார் கூட நடிச்சது அவருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அர்ஜுன் தாஸ் அவர்கள் சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்பாஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.